இது பட்டன் உங்களுக்கு தெரியாதா பட்டன் ஒழுங்கா போடு மேன் என்ன பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும்ல உங்களை பத்தி தினம் நான் நல்லா பாத்துட்டு தான் இருக்கேன் டியூட்டில நான் ரொம்ப கரெக்டா இருப்பேன் நிறைய பேத்த தண்ணியில காட்டுக்கு மாத்தி இருக்கேன் தெரிஞ்சுக்க என்ன மாத்த முடியாது நான் உன் புருஷன் ஏ குருவி குருவி சோ டியூட்டி ஃபர்ஸ்ட் ஃபேமிலி நெக்ஸ்ட் கோ மேன் டிபேட் சா நீ வீட்டுக்கு வாடி அம்மாளே நீங்களாவது இறக்கப்பட்டு உங்க வண்டியில ஏத்திட்டு வரீங்க இதுல என்னங்க இருக்கு அம்மா இத நான் மறக்கவே மாட்டேம்மா ஒரு நிமிஷம் என்ன ஏட்டையா கரெக்டாம கடல்ல இருந்து ஒரு நொண்டிக்கால் நீர் யானை தப்பிச்சு ஊருக்குள்ள ஒடிச்சா அது வீட்டுக்குள்ள பூந்துட கூடாதுன்னு காவலுக்கு நிக்கிறேன் அப்படியே நிக்கிறீங்க அப்படியே நம்ம வீட்டு கொஞ்சம் போடா இந்த கொழம்பு

தெருவில் இட்லி சுட்டு விக்கிறவா ஏதோ போனா போகுதுன்னு நான் கல்யாணம் பண்ணிட்டேன் ஏய் நீ வீட்டில் போர் அடிக்கிறதுன்னு சொன்ன போனா போகுதுன்னு உன்னை கரஸ்பாண்டட் கோர்ட்ஸ் படிக்க வச்சு போலீஸ் சுத்தி உங்க வாங்கி கொடுத்தா நீ என்னையே இந்தா டாட்டறியா இங்க மட்டும் என்ன வாடுதா எங்க அம்மா கிட்ட இட்லி வாங்கி தின கரண அடக்கி வக்கில்லாம தான என்ன கட்டிட்டீங்க ஏய் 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 பணசல சாரி சரி சரி கொள்ளு ரசமும் பிரண்ட தவையில வச்சிருக்கே வந்து சாப்பிடுங்க என்னது கொள்ளு ரசமும் பிரண்ட தவையிலமா ஏண்டி உங்க அப்பா குதிரைக்கு வைக்கிற கொள்ளை இன்ன நீ மறக்கலையா

புதுசா ஒரு திருடன் உருவாகுறதே நீங்க தடுத்து நிறுத்தி இருக்கீங்க உங்களுக்கு என்னுடைய பாராட்டு ஆனா சில கிராகிங்க மாட்டிக்கிறாங்களே தவிர உருப்படியா ஒரு கேஸை பிடிக்கிறது இல்ல மேடம் மன்னிக்க வேண்டும் உண்மையிலேயே கேஸ் பிடித்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் சம்திங் தள்ளி ஆளை செட்டப் செய்து நடிக்க வைத்து பாராட்டு பெறும் போலீஸ்காரர்களும் இருக்கிறார்கள் இதில் இவர் எந்த ரகத்தை சேர்ந்தவர் என்பதை கொஞ்சம் தனியா உள்ள அழைச்சிட்டு போய் விசாரிச்சீங்கன்னா உண்மை புரிஞ்சு போயிடும் அம்மா என்னடாங்க இவ்வளவு பேசுற நீங்க முதல்ல ஒரு கேச புடிச்சிட்டு வாங்க மத்த அப்புறம் பேசிக்கலாம் எங்கிட்டயே சவாலா புடிச்சு காட்டுறேன் இந்த சவால் எனக்கு மட்டும் இல்ல எங்க போலீஸ் பரம்பரைக்கு ஒரு மான பிரச்சனை ஒரு நல்லவன் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டா கூட பரவாயில்ல இந்த கோணக்காலம் பேச்ச கேட்டு என்ன பேசிட்டீங்க பின்னால நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க மேடம் டேய் அது என்ன வயக்காட்டுல சேத்துல ஓட்டு மாதிரி என்ன பண்ணாலும் அந்த கால் சரியாகாதரா உங்ககிட்ட நான் பேசல டேய் கோணக்காலா என்ன மாட்டி விட்டு நீ புலகாங்கி நடையா கூடி சீக்கிரம் எனக்கு நல்ல காலம் போறக்க முடா அப்ப இந்த ஏட்டு சிங்க முத்து யாருன்னு உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் வாழ்க ஏட்டு பரம்பரை செமத்தியான கேஸ் மாட்டிருச்சிரா டே கோணக்காலா இந்த கேஸ நான் புடிச்சு என் ஏட்டு பரம்பரையவே ஒசத்தி காட்டண்டா ராஸ்கல் பட்ட பகல்ல பப்ளிக்ல உட்கார்ந்து காச்சிட்டு இருக்க நடராஜ் ஸ்டேஷன் ஐயா நான் ஒரு பாவம் அறியாதவங்க என் வயத்து வயது பொழப்பு பேசுனா நெஞ்சு கட்டி முடிச்சு போடுவேன் அவர வேட்டிய அது மரியாதை இல்லைங்க மரியாதை பத்தி எனக்கு தெரியும் உள்ள ட்ரவுசர் போட்டுக்கல அவரே அவரா இதான் ட்ரவுசரா துவச்சு எத்தனை வருஷம் ஆகுது நான் தாங்க முடியலையடா தூக்கிடா இந்த நெருப்பு அப்படியே விட்டுட்டு வர்றியே இது ஒரு கிராமத்துல பத்தி நாலு கிராமம் சேர்ந்து தெரிஞ்சா பயிர் சர்வீஸ் வந்தா கவர்மெண்ட் எவ்வளவு லாஸ் மண்ணை போட்டு

நீ எதும் பேசக் கூடாது வாய மூடுடா எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன் சரி யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா மதகடி கீழ பட்ட பகல்ல பானை வச்சு காச்சிட்டு இருந்தா மேடம் இந்த ஏட்ட சிங்கமுத்து வர்றானே தெரிஞ்சு தைரியமா காச்சிட்டு இருந்தா மேடம் காச்சறது தப்புன்னு உனக்கு தெரியல காச்சறது எனக்கு தெரியல மேடம் காச்சறது தோளில மேடத்துக்கு முன்னால நீ சொல்ற மேடம் இவனை உள்ள கொண்டு போய் வச்சி ரெண்டு தாக்கு தாக்கிட்டீங்களா ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம் சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருவர்களும் உண்டு சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும் அப்போ நீ புடிச்சிட்டு வர கேஸ் சரியானது நான் புடிச்சிட்டு வர கேஸ் தவறானது என் கேஸில் நீ குற்றம் கண்டா பிழை இருக்கிறது மேடம் பிழை இருக்கிறது யோ யோ என்னங்க நடிச்சிட்டு இருக்கீங்க உங்க திருவிழாடல கொஞ்சம் நிறுத்துங்க டேய் பானை இறக்கு இன்ஸ்பெக்டர் அம்மா பச பதமா இருக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்ன இங்க கூட்டு வந்துட்டாருங்க மைதா மாவு பசம் நீத்து போயிடும் போல இருக்கு நாளைக்கு புது படம் ரிலீஸ் அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ ஓட்டுறது பசையா மைதா மாவு பசையா அப்ப நீ சாராயம் இத புடிக்கும் போதே சொல்ல வேண்டியதானா மொண்ணமுகா நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க வாயை திறக்க விடாம களிமண்ணாடா வச்சு அடைச்சாங்க அம்மா நான் அப்பவே சொல்ல இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு டேய் குணக்கலா அதானே பாத்த உருப்படியா ஒரு கேஸ புடிச்சிட்டு வாங்கன்னா போயும் போய் பச கேஸ புடிச்சிட்டு வந்திருக்கீங்க இதுக்கு என்ன தண்டனை உங்களுக்கு தெரியுமா

ஆனா கெழவன் நல்ல வாட்ட சாட்டமாதான்டா படுத்துருக்கான் எந்த நாள் நாயா ஐயய்யோ ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே டை சித்தப்பா மகனே இங்க சித்தப்பா மகனேஷ் இங்க சித்தப்பா மகளே நம்ம போலீஸ் பரம்பரையில யாரும் வந்தது இல்லையே உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யாரு சித்தப்பா ராத்திரி ஒன்ன பாக்குதாப்பா வந்துகிட்டு இருந்தேன் புடிச்சு உள்ள போட்டான் சித்தப்பா

என்ன இன்னைக்கு வீடியோ ஷாப் நிறைய கூட்டம் இருக்கு எல்லாருமே ப்ரமோஷனுக்காக இன்னைக்கு இதை விட கூடாது நாம கண்டுபிடிச்சே தீரணும் எக்ஸ்கியூஸ் மீ இதுக்கு முன்னால் நான் உங்களை எங்கயும் பார்த்த மாதிரி இருக்கேன் பார்த்துக்கலாம்

பட்டையும் கிட்டயுமா ஒரு மார்க்கமா வர்றான் கோவில்ல உண்டை கட்டி வாங்குற மாதிரி ஏப்பத்த பாத்து விடுறா தென்னை மட்டம் எகிலிட போகுது டேய் பொங்கல்ல நெய்ய கம்மியா ஊத்துறா இங்க பாரு நெய் பிசு பிசுங்குது அப்படியே சோப்பு டவுன் கொண்டு வா என்னது பொங்கலா நேத்துக்கு வரைக்கும் அப்பனும் மகனும் ஓசி குழம்புக்கு வீடு வீடா பிச்சை எடுத்தானுங்க இன்னைக்கு நெய்யா ச்சே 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 உங்களுக்கு மேல பாலும் பழத்தையும் சாப்பிட்டு நெஞ்ச கறிக்குது கறிкинடா கறிкин எங்காவது பேங்க்ல கொள்ளைகள் அடிச்சிதாங்களா அப்பனும் மகனும் இந்த ஆட்டம் போடுறானேடா சாமி வாட்டர் சப் பார் அப்புனுக்கு புள்ள தப்பாம் அப்ப ஒரு பூசணிக்காய்னா மகன் ஒரு கத்திரிக்காய்

மீன் குழம்பு ரெடியா ரெடியா சார் சாப்பிடலாம் டேய் அந்த பாலும் பழத்தையும் எடுத்து விடா என்னடா இது பழம் கேட்ட காய கொண்டாந்து இருக்க பரவாயில்ல அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் இந்தா நீ சாப்பிடு

தினமும் நெய் பொங்கல் பாலும் பழமுமா சாப்பிடுறாரு வஞ்சன இல்லாத வயிறியா எதிர் வீட்டுல இருக்கான அடுத்தவனுக்கு அஞ்சு காசும் தர மாட்டான் ஏட்டை விட போலீஸ் எவ்வளவோ குருமா என்னங்க ரோட்ல போற புறம்போக்கு நாயகர்லாம் என்ன பேச போக தெரியுமா எதிர் வீட்டில் வாடுறான கோணக்கார அவனை விட நம்ம நல்லா வாழ்லயா நீ கொடை எடுத்து வா நான் கடை வரைக்கும் போய்ட்டு வரேன் இங்க இருங்க நான் மளிகை கடைக்கு போய்ட்டு வரேன் நான் சொல்றது நீ கேளுறி நம்ம ரெண்டு பேர் கை நிறைய சம்பாதிக்கிறோம் அவன நம்ம என்ன கம்மியா வாழ்றது ಜಾஸ்தியா வாழ்ந்து காட்டுவோம் போய் கொடை எடுத்து வா நீங்க என்னமோ செய்யுங்க கொண்டா கொடைய வாங்க ஏட்டியா வாங்க வாங்க வாங்குறதுக்கு தான கடைக்கு வருவாங்க நல்ல ஊத்து வெண்ணையா ஒரு டின் எடுத்து வை சரி பாதாம் பருப்பு ஒரு கிலோ எடுத்து வை பாதாம் பருப்பு ஒரு கிலோவா பாதாம் பருப்புன்னு சொன்னே ஏயா முதல்ல மாதிரி வாயை பொளக்குற வாங்குறதுக்கு தான் நாங்க வந்திருக்கோம் பருப்புக்கு நீ ரொம்ப வீக்கா இந்த மத்ததெல்லாம் இந்த லிஸ்ட்ல இருக்கு மொத்தமா மூட்டையா கட்டி வை நான் டெம்போவோட வர்றேன் சரிங்க நெய் பலகாரம்

நான் அடிக்க மாட்டேன்டா பாரு இவ்வளவு பரகாரம் உறகுதான் எல்லா நெய்யலும் செஞ்சது என்னடான நெய்ய பார்த்ததே இல்லைங்கிற உங்க என்னடானா தினம் நெய் பொங்கலுங்கிறான என்ன ஏமாத்துறானா சாப்பிடு